25,000 ரூபாய் என்பது வேற, இப்ப இருக்கிற 25,000 ரூபாய் என்பது வேற. இன்னும் சொல்ல போனால் இதையும் நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். இப்ப நம்ம சமுதாயத்துல வந்து கடன் கொடுத்து வாங்கணும்னு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, வட்டியை ஒழிக்கிறதுக்காக வேண்டி. யாராச்சும் கடன் கொடுக்குறாங்களா? கடன் கொடுக்க யாருக்கா மனசு வருதா? வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குது? இந்த தவறான பொருளாதார கொள்கையின் காரணத்தினால கடன் கொடுக்கிறவன் நஷ்டப்படுறாங்கிறதுனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப வந்துங்க, நான் என் மகளுடைய கல்யாணத்துக்காக வேண்டி ஒரு 2 லட்சம் ரூபாய் கையில வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் நம்ம இன்னைக்கு நகையை வாங்கி வச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். 2 லட்சம் ரூபாய்க்கு எவ்வளவு நகை வாங்கலாம்? எவ்வளவு வாங்கலாம்? 25 பவுன் வாங்கலாம். 8,000 ரூபான்னு சொன்னா எவ்வளவு வாங்கலாம்? 2 லட்சம் ரூபாய்க்கு 25 பவுன் வாங்கலாம். நான் 25 பவுன் நகையை வாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க வந்து என்கிட்ட கேட்கறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது, அந்த 2 லட்சம் ரூபாய் கடனை தாங்க, அடுத்த வருஷம் தர்றேங்கிறீங்க. நான் என்ன பண்ணிட்டேன், 2 லட்சம் ரூபாய் தந்துட்டேன். அடுத்த வருஷம் தர்றீங்க, பவுனு 16,000 ரூபாய். இப்ப உங்கள்கிட்ட வாங்கின 2 லட்சம் ரூபாய்க்கு நான் நகை வாங்க போனா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? எவ்வளவு கிடைக்கும்? 12 பவுன் தான் கிடைக்கும். நான் 25 பவுன் வாங்குறதுக்காக ரூபாயை கட்டிக்கிட்டு போறேன். நான் அப்பவே வாங்கியிருந்தா எவ்வளவு வாங்கியிருப்பேன்? 2 லட்சம் ரூபாய்க்கு 25 பவுன் வாங்கியிருப்பேன். உங்களுக்கு நான் கடன் தந்தேன், ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி தர்றீங்க. திருப்பி தரும்போது நம்பர் தான் 2 லட்சமா இருக்குது. அதனுடைய மதிப்பு நான் தந்த 2 லட்சம் மதிப்பு இல்ல, நம்பர் 2 லட்சம் அதுல போட்டிருக்கும், ஆயிரம் ஆயிரமா எழுதப்பட்டிருக்கும். அந்த ஆயிரமும் நான் தந்த ஆயிரமும் ஒரே மதிப்பு உள்ளதா? நான் தந்த ஆயிரத்தினுடைய மதிப்புல பாதி தான் நீங்க தர்ற ஆயிரத்துக்கு இருக்கிறது, பேர் தான் ஆயிரம் இருக்குது. அப்ப நான் வந்து எனக்கு 2 லட்சம் ரூபாய் திருப்பி தர்றீங்க, இப்ப நகை கடைக்கு போனா 12 பவுன் தான் தருவாங்கிறான். இப்ப எவன் கடன் கொடுப்பான்? இப்ப வந்து கடன் நம்மள்ட்ட இருந்தா நம்ம லாபமாச்சு. கடன் கொடுக்கிறவன் நஷ்டப்படாம கொடுத்ததா கிடைக்கணுமா இல்லையா? கடன் கொடுத்தவனுக்கு நம்ம என்னத்தை கொடுத்தோமோ அது கிடைக்கணும். அதனாலதான் கொடுக்கல் வாங்கல்ல நேர்மை எதுன்னு கேட்டா, தங்கத்தின் அடிப்படையை கொண்டு கொடுக்கல் வாங்கல் நடத்துவது நேர்மையானது. ஒரு ஆளுக்கு நம்ம கடன் கொடுப்பதாக இருந்தால், இந்தா பேப்பர் பார்த்துக்கிட்டியா, எவ்வளவு போட்டிருக்கு? 8,000 ரூபாய் போட்டிருக்கா, இந்த 40,000 ரூபாய். எவ்வளவு ரூபாய் தந்திருக்கிறேன்? 5 பவுன் தந்திருக்கிறேன். எப்படி சொல்லி கொடுக்கணும்? 40,000 ரூபாய் போட்டிருக்கல பேப்பர்ல, 8,000 ரூபாய் போட்டிருக்கலப்பா, 40,000 ரூபாய்க்கு எத்தனை பவுன் வாங்கலாம்? 5 பவுன் வாங்கலாமா? நீ திருப்பி தரும்போது இந்த 5 பவுன் வாங்குறது காசை கொடு. 5 பவுன் 20,000 ரூபாய் இருந்தா 20,000 கொடு. 5 பவுன் ஒருவேளை தங்கம் குறைஞ்சி 5 பவுன் 20,000 ரூபாய் போச்சுன்னா கண்டிப்பா அந்த ரூபாயோட மதிப்பு ஏறித்தான் இருக்கும். 5 பவுன் 20,000 ரூபாய் போச்சுன்னா அது மாதிரி எல்லா பொருளும் அது மாதிரி ஏறி போயிடும். 5 பவுன் வாங்குறது வந்து 1 லட்சம் ரூபாய் போச்சுன்னா 1 லட்சம் ரூபாய் கொடு. இது வட்டி தான் கிடையாது. இதுதான் சரியான முறை. நீங்க வரட்டு தத்துவம் பேசிக்கிறதுனால இவங்க கொடுக்க மாட்டேங்கிறான்.
கடனுக்கு போய் கேட்டா யார் தரமாட்டேங்கிறான். என்ன அவசரத்தை கொடுத்தாலும் கொடுத்து திருப்பி வந்தா பரவாயில்லை, கொடுத்ததுல பாதி வந்தா நான் என்ன பண்றது? என் மகளுக்குன்னு கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து நான் இழந்துடணுமா இருக்கிறானா இல்லையா? அப்ப வந்து தங்கத்தை அளவுகோலா கொண்டுதான் உலகத்தினுடைய பொருளாதாரம் வந்து தீர்மானிக்கப்படுது. நம்ம மட்டும் கொடுக்கல் வாங்கல மட்டும் பேப்பர் அடிப்படையாக கொண்டு என்ன செய்யறோம், ரூபா நோட்டு அடிப்படையாக வச்சு கொடுக்கும் பொழுது அதுல பாதிப்பு ஏற்படுது. அதனால நம்ம கூட வர்ற மாதிரி குறைய வர்ற எல்லாம் ஏமாத்துறாங்க. இந்த பேங்க்ல போட்டு ரூபா கூட தர்றானே, உண்மையில கூட தரல, நீ ஏமாந்துகிட்டு இருக்கிறீங்க. 10,000 ரூபாய் போட்டு என்ன செய்வான், ஒரு வருஷம் கழிச்சு 12,000 ரூபாய் தர்றாமா. உங்க 10,000 ரூபாய்க்கு 20,000 ரூபாய் மதிப்பா போயிருக்கும். உண்மையிலே என்ன மதிப்பு? நீ 10,000 ரூபாய் அவன்கிட்ட போடுறதுக்கு பதிலா 10,000 ரூபாய்க்கு நகையை வாங்கி வச்சிருந்தேன்னு சொன்னா, நீ ஒரு வருஷம் கழிச்சு வித்தேன்னு சொன்னா 20,000 ரூபாய் உனக்கு கிடைக்கும். நம்ம போய் பேங்க்ல போட்டு அவன் வட்டி தர்றான்னு சொல்லி ஏமாளித்தனமா கொண்டு போட்டு 10 ரூபாய்க்கு 12 ரூபாய் தருவான். ஒரு வருஷம் கழிச்சு அவன் நமக்கு 8,000 ரூபாய் நஷ்டம், அவனுக்கு 8,000 ரூபாய் லாபம். ஏமாத்துறாங்க எல்லாரும். அதனால அந்த காசை வச்சு ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு ஒரு அளவுகோல் பண்றதுனாலதான் இந்த கேள்விகள் இது மாதிரியான சிக்கல்கள்லாம் வருது. தங்கம் தான் அடிப்படையானது. ரசூல்லா காலத்துல தங்கம் தான் இருந்துச்சு. தங்க காசு வெள்ளி காசு தான் இருந்துச்சு. அதை கொண்டே கொடுக்கல் வாங்கல் பண்ணா நஷ்டம் வராது யாருக்குமே. அதனால தைரியமா கொடுப்பாங்க. 50 கிராம் நகை இல்லைன்னா என்ன பண்ணணும், 5 பவுன் நகை வாங்கி கொடுத்து கொடுங்க. இந்தா 5 பவுன் நகை இருக்குது, 5 பவுன் நகை திருப்பி தான். 7 ரூபாய் கொண்டு பேப்பர் கொடுக்குறிய, கடன் கேட்டா என்ன செய்யணும், 10 பவுன் நகையை வாங்கி இந்த 10 பவுன் நகை இருக்குது, நீ என்ன செய்யணும், எனக்கு 10 பவுன் நகையை திருப்பி தான். அதாங்க நேர்மை. நம்ம கொடுக்கிற நேற்று உள்ள காசும் இன்னைக்கு உள்ள காசும் ஒண்ணும் கிடையாது. எங்க வீட்டுக்கெல்லாம் அந்த காலத்துல இலங்கையில எங்க தகப்பனார் இருக்கும்போது 3 ரூபா வரும் மாசம் மாசம். 3 ரூபா 3000 ரூபாய் இல்ல, வெறும் 3 ரூபா. 3 ரூபாங்க டீ, ஒரு டீ சிங்கிள் டீ காசு இருக்கு அந்த ரூபா. 3 ரூபாயில தான் அரிசி வாங்குவோம், பருப்பு வாங்குவோம், சோறு திம்போம், நகை நட்டு வாங்குவோம், எல்லாம் 3 ரூபாயில நடக்கும். அப்ப அந்த 3 ரூபாய் இந்த 3 ரூபாய் ஒன்னா, அந்த காலத்துல நான் 3 ரூபாய் கடன் வாங்கிவிட்டு இந்த காலத்து 3 ரூபாய் கொண்டு கொடுத்தா, அந்த காலத்துல நான் 3 ரூபாய் கடன் வாங்கினா ஒரு மாசத்துக்கு என் குடும்பமே சாப்பிடும். அந்த காலத்துல நான் ஒருத்தன் 25 வருஷத்துக்கு முன்னாடி 3 ரூபாய் கடன் வாங்கிவிட்டு இன்னைக்கு போய் இந்தாங்க 3 ரூபான்னு கொடுத்தா அநியாயமா தெரியல. இது நம்பர் வேண்டாம் 3 இருக்கலாம், அந்த 3 இந்த 3 ஒன்னா சம்பந்தமே கிடையாது. அதனால வந்து இந்த ரூபாய் அடிப்படையில வச்சு பேசுவதை நிறுத்தி நம்ம அந்த மாதிரி ஒரு கொடுக்கல் வாங்கல் வைத்து கேட்ட கேள்வி அது முடிஞ்சிருச்சு. நான் அடிஷனல் விளக்கத்துக்காக இதை சொல்றேன்.